தேவனாய கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இந்த நாளில் இயேசு என் ஃப்ரெண்டு அப்படின்னு தலைப்பில் உங்களோடு கர்த்தர் பேச போகிறார். இயேசு நமக்கு ஃப்ரெண்டு, இயேசு நம்முடைய சிநேகிதர் என்ற அடிப்படையிலே சத்திய தியானம் பண்ணுகிறோம். தேவாதி தேவன், உலக ரட்சகர், சர்வ வல்லமுள்ள தேவன் நம்ம ஃப்ரெண்டா? இந்த நாட்டு பிரதம மந்திரி ஃப்ரெண்டு நீங்க சொல்ல முடியுமா? அமெரிக்க பிரசிடென்ட் என் ஃப்ரெண்டு நீங்க சொல்ல முடியுமா? ஏசு நம்ம ஃப்ரெண்டு. என்ன சந்தோஷமான செய்தி பாருங்க. இந்த செய்தி வைத்து குறிப்பா சொல்ல கவனிச்சிங்க. ஒண்ணு மனித சிநேகம், ரெண்டாவது தேவ சிநேகம். மனித சிநேகம், தேவ சிநேகம். குறிப்பு சொல்ல கவனிச்சிங்க. மனித சிநேகம் முடிஞ்சிடும், தேவ சிநேகம் முடியாது. ஆகவே ரெண்டு சிநேகத்தை குறித்து இன்னைக்கு தியானம் பண்ண போகிறோம். சிம்பிளா, எளிமையா சத்தியத்தை கற்றுக்கொள். பிரசங்கம் நமக்கு தேவையில்லை, சத்தியத்தை புரிஞ்சு கொண்ட போதும். உங்களுக்கு எவ்வளவு ஃப்ரெண்டு உங்களுக்கு இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஊரெல்லாம் ஃப்ரெண்டு சில பேர், அவங்க என் சொந்தக்காரங்க, இவங்க என் ஃப்ரெண்டு, அவங்க ஃப்ரெண்டு. தேவனுக்கு ஏற்ற பக்தி வாழ்க்கை இருந்தால் அதுதான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை குறித்து மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இப்படி ஒரு வசனம் சொல்ல கவனிச்சிங்க. 2 சாமுவேல் முதலாம் அதிகாரம் 26 வசனம். என் சகோதரனாகிய யோனத்தானே, உனக்காக நான் வியாகுலப்படுகிறேன், நீ எனக்கு வெகு இன்பமாயிருந்தாய், உன் சிநேகம் ஆச்சரியமா இருந்தது, ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கிலும் அதிகமாயிருந்தது. உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சா உங்க வாழ்க்கை இன்னைக்கு செம்மைப்படும். பொதுவா ஃப்ரெண்ட்ஷிப் என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ற அமைப்பில் தான் நான் வச்சிருக்கேன். உண்மைதான். அதெல்லாம் யாரும் அப்படி வச்சுதான் குடும்பத்தையும் வாழ்க்கையை அமைச்சிருக்கார். இப்பெல்லாம் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லை, கணவன் ட்ரெண்ட்ஸ் பண்றாங்க. ட்ரெண்டு, நீயா நானா, போராட்டம், சண்டை. ஆனால் ஆணும் பெண்ணும் என்று தேவன் அமைத்து வாழ்க்கை உருவாக்குவது தேவன் கிருபைதான். ஒரு ஆண் ஒரு பெண்ணோட சிநேகமாக இருப்பது தேவன் அமைச்ச அமைப்பு தான். மிருகமாக இருந்துடக்கூடாது அதற்காக. அதே மாதிரி ஒரு ஆண் ஆணோடு ஆவிக்கமாக இருப்பதும் ஒரு பெண் பெண்ணோடு ஆவிக முறையை இருப்பதும் சந்தோஷம்தான், ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
கடைசியில் பிசாசு கொண்டு போய் எங்க விட்டானா, ஆன ஆன கல்யாணம் பண்ணு, பெண்ணா பெண்ணை கல்யாணம் பண்ணு கொண்டு விட்டான். என்ன அநியாயம்ப்பா இது. ஆனால் உங்க வாழ்க்கையில நீ ஆணோ பெண்ணோ நீ ஐக்கியப்பட்டால் உன் வாழ்க்கையில் இருக்க சந்தோஷம் பெரிய சந்தோஷம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. இப்போ தாவீது என்ன சொல்றாருன்னா, ஸ்திரீயின் சிநேகத்தை பார்க்கலாம், யோனத்தானே உன் சிநேகம் இன்பமா இருந்தது. அது எப்படிப்பா அது? எப்படி அது? யோனத்தான் ராஜா மகன், தாவீது ஆடு மேய்க்கிறவன். எப்படி இப்படி ஆக முடியும்? கவனிங்கள், நீங்கள் ஆவிக்குரிய பிள்ளைகளா இருந்தால் ஆவிக்குரிய பிள்ளைகளோடு ஐக்கியமா இருப்பீர்கள். பேய் பிடிச்சவங்க பேயை பிடிச்ச மக்கள் தான் தேடுவாங்க. தேவனை பிடிச்சவங்களுக்கு பேயை பிடிச்சவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பேய் பிடிச்சவங்களுக்கு தேவனை பிடிச்சவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த ஆவிக்கு மாம்சத்துக்கு விரோதம் யுத்தம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீ ஒருமித்து இருக்கும்போது என்ன ஆனந்தம், என்ன மகிழ்ச்சி தெரியுமா? தேனா இணைக்கும் அந்த அபிஷேகம், அந்த ஆனந்தம், ஐக்கியம். தேவஜனமே, எங்க வேணாலும் தேடு. என்ன தேடு? ஆவிக்குரிய மக்களை தேடு, ஜெபிக்கிற மக்களை தேடு, தேவன் நேசிக்கிற மக்களை தேடு. உன் வாழ்க்கை பலனடையும், வாழ்க்கை ஆனந்தமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். என் வாழ்க்கையில என்னைக்கு தேவன் அறிஞ்சனும் அன்னைக்கு உலகப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டா கட் பண்ணி முடிச்சிட்டேன். கம்ப்ளீட்டா, டோட்டலா. தேவனை அறிந்த பிறகு தேவன் அறியாத மக்களோடு என்ன ஃப்ரெண்டு எப்படி இருக்கு அவ்வளவுதான். ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நடக்காது. சில சமயங்களை கேள்வி கேட்பேன், உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க காலேஜில்? ஒரு 5 6, 5 6னா 11னா 5 6ஆ? 5 6 பேய் பிடிச்சது எத்தனை, தேவனை பிடிச்சவங்க எத்தனை? ஒருத்தருமே தேவனை அறிஞ்சவன் இல்லை. உன் ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ஆபத்தானது. உன்னை கொண்டு போ குழியில போட்டு மண்ணை போட்டு மூட போற சத்துரு. தேவன் அறிந்த ஒரு ஆத்மா தேவன் அறியாத ஒரு ஆத்மாவோடு எப்படி ஐக்கியமா இருக்க முடியும்? இருக்கவே இருக்க முடியாது. எனவே சகோதரனே சகோதரியே, ஐக்கியம் என்பது தேவ மக்கள் மத்தியில் இருக்கும்போது என்ன இன்பமா இருந்தது என்று சொல்லுகிறான் தாவீது. தாவீது கோலியாத்தை அடிச்சு வீழ்த்தின உடனே யோனத்தானுடைய ஆத்மா தாவீதோட ஆத்மா இசைந்ததான். ச்சே, என்ன ஒரு வீரன்ப்பா, என்ன ஒரு பக்தி, என்ன ஒரு வைராக்கியம். இந்த கோலியாத்தை பத்தி இவன் ஏமாத்தவன்னு சொன்ன வைராக்கியம் நமக்கு வரலையே, நம்ம அப்பாவுக்கு வரலையே, தாவீதுக்கு வந்ததே.
என் வாழ்க்கையில இதெல்லாம் கற்றுக்கொண்ட பாடங்கள். நான் மறந்த ஊழியத்தில் எங்கள் ஊழியக்காரர் எல்லாரும் பயப்படுவாங்க, ரொம்ப பயப்படுவாங்க, தூரந்தே தூரம் ஓடிடுவாங்க. ஆனால் கூடவே இருந்து பென்ஸ்காரில் பிரயாணம் பண்ணி ஊழியம் பண்ணி உதவியாக இருந்தேன். காரணம் என்ன தெரியுமா? தேவன் நேசிக்கிற நேசம்தான் அது உதவியாக இருந்தது. நான் ஜெபிக்கிற ஜெபம் தான் அதுக்கு உதவியாக இருந்தது. தேவ பிரசன்னம் தான் உதவியாக இருந்தது. மே மாதம் ரிட்ரீட் நடக்கும், 10,000 பேர் கூடி வருவார்கள். அப்போ எல்லாம் ஜெபம் பண்ணும்போது, oh Lord, thank you Lord. ஆனால் எழும்பி ஜெபம் பண்ணும்போது அபிஷேகம் அப்படியே மூடும், மீதி எல்லாம் ஜெபத்தை ஆஃப் பண்ணிடுவாங்க. சின்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு மகிழ்ச்சி. நீ ஆவிக்குரிய பிள்ளையா இருந்தால் ஆவிக்குரிய மக்கள் உன்னை நேசிப்பார்கள். நீ மாம்சத்துக்குரிய பிள்ளையா இருந்தால் உன்னை யார் நேசிப்பா? ஒரு யாரும் உதவியா இருப்பா? எவ்வளவு யோனத்தானே உன் சிநேகம் எவ்வளவு இன்பமா இருந்தது. ஸ்திரீயின் சிநேகத்தை பார்க்கலாம் எவ்வளவு விசேஷமா இருந்தது. இந்த நாட்கள்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்தோடனே உயிர் கொடுக்குற மாதிரி நடிப்பாங்க. ஒரே செல்ஃபியா, இங்க இப்படி அப்படி அப்படி எல்லாம் கடைசியில பீஸ் பீஸ் ஆயிடுது வாழ்க்கை. எப்படி உயிர் கொடுத்த விஷயம் அப்படியே உயிர் எடுக்கான் பேய்கள், அப்படியே உயிர் எடுக்கான், சாகடிக்காங்க. ஆண்களும் பெண்களை சாகடிப்பது உண்டு, பெண்களும் ஆண்களை சாகடிப்பது உண்டு. நல்லா பழகுறது, நல்லா போய் திங்கிறது, சுத்துறது, அப்புறம் உன்னை பிடிக்கல, என்ன பிடிக்கலையா, பின்ன யாரும் வந்து பிடிக்க உடனே க்ளோஸ் பண்றான். என்ன நிலைமை பாருங்கப்பா. உனக்கு ஏன் பிடிக்கல முதல்ல தெரியாதா உனக்கு? இந்த ஆத்மா எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியாதா? நான் இந்த உதாரணத்தை பலரோடு சொல்லியிருக்கேன், வாலிபர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு மேகசின்ல ஒரு சகோதரி வீல் சேர்ல வந்து உட்கார்ந்து இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் நான் சொல்றது வாலிபர்ல கவனமாக கவனிங்க கேட்க சொல்றாங்க அந்த சகோதரி. என்ன ஸ்டோரி தெரியுமா? ஒரு ரவுடி பையன் சர்ச்சில் வந்து அப்படியே முன்னாடி நின்று ஒரு பெண் பிள்ளை, ஹலோ how are you, எப்படி இருக்கீங்க? உடனே அந்த பிள்ளை கேட்டார், are you Christian? Christian இல்லாமல் நான் சர்ச்சுக்கு வருவேனா? Are you Pius Christian? ஐயோ நான் பரம்பரை பரம்பரை கிறிஸ்தவன் நான். ஓ அப்படியா? பேச ஆரம்பித்தாங்க, பழக ஆரம்பித்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க. 2 மாதம் ஆச்சு. நான் வேட்டைக்கு போனோம். வேட்டைக்கா? ஆவிக்குரிய மனுஷன் என்ன வேட்டைக்கு போகிறது? ஏன்னா அது எனக்கு பழக்கம். சரி, போயிட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் நான் வேட்டைக்கு போனோம். இது ஏசாவுடைய பழக்கமாச்சே, இது யாக்கோப்பின் பழக்கம் இல்லையே, இன்னும் பக்தி மாதிரி தெரியலையே. சண்டை வந்துட்டு துப்பாக்கி ரெடி ஆயிட்டான். எங்க வேட்டைக்கு போறதுக்கு? போகக்கூடாது, போவேன், போகக்கூடாது, போவேன், நீ என்ன போகக்கூடாது. திருப்பி அடிச்சான் பின்னாடி. அப்படி அடிச்ச உடனே இடுப்பு பாதிக்கப்பட்டு கால் ரெண்டும் விளங்காம போச்சு. எம்ப பாருங்க அப்ப எப்படிப்பட்ட ஆட்கள்.
ரெண்டு காலம் மிளகா போச்சு. வாலிப பிள்ளை வீல் சேர்லாம் சர்ச்சைக்கு வர்றது. நான் செஞ்ச தப்பை நீங்க பண்ணாதீங்க, நீங்க பண்ணாதீங்க. தேவஜனமே, உன் வாழ்க்கையில நீ நண்பனை தெரிந்து கொள்வது கவனமா இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையை தெரிந்து கொள்வது எவ்வளவு கவனமா இருக்க வேண்டும், எவ்வளவு கவனமா இருக்க வேண்டும். எனவே உன் வாழ்க்கையில வாழ்க்கை பிரச்சனை கவனமா கவனிச்சுங்க. கண்டதெல்லாம் காட்சி கிடையாது, கொண்டதெல்லாம் கோலம் கிடையாது. ஒரு பக்தி இல்லாத ஒரு ஆத்மாவை நீங்க தெரிந்து கொண்டால் படாத பாடுபட வேண்டியதுதான். தேவ பக்தி எல்லாவற்றுக்கும் பிரயோஜனம் உள்ளது, எல்லாவற்றுக்கும் பிரயோஜனம் உள்ளது. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுக்க பேய் வந்துட்டுன்னா அன்பு முறிஞ்சிரும். அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பைபிள் காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்டோட கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம், சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். யாராவது பார்த்தா, ஓ பால் சாலமோனும் ஞான களஞ்சியமும் ஒன்னாவே இருப்பாங்க, நம்ம தானே ஜெபம் பண்ணுவோம். கடைக்கு போனாலும் எங்கே போனாலும் ஒன்றா தான் இருப்போம். ரொம்ப அருமையாக இருக்கும். பிரசங்கம் பண்ண போய் பிரசங்கம் பண்ணால் நல்ல மகிமை வெளிப்படும். யோவானும் பேதுருவும் போன போது சப்பரம் எழுப்பவில்லையா, அப்படிப்பட்ட ஆனந்தமாக இருக்கும். நிறைய அற்புதங்கள் தேவன் செஞ்சார். நாங்கள் வந்து ஒரு நாள் பாளையங்கோட்டையில் ஒரு வெட்டினரி டாக்டர் போய் பார்க்குறோம். பார்த்த உடனே, சார் உங்களை பார்த்த மாதிரி தெரியுதே. உங்களை பார்த்த மாதிரி தெரியுது, எப்படி? ஓ, வேளச்சேரியில் மெட்ராஸில் பேப்டிஸ்ட் சர்ச்சில் வந்து பிரசங்கம் பண்ணுவோமே, அப்போ நீங்கள் இருந்தீங்களா? ஆமாம், நீங்கள் வந்து பிரசங்கம் பண்ணீங்க. எப்படி பாருங்க, எப்போ பண்ண பிரசங்கம் எங்கே செயல்பட்டு பாருங்க. இப்படியாக தேவன் ஐக்கியப்படும் போது பலம். ஆனால் பிரச்சனை பிசாசு உள்ள வந்தனா முறிஞ்சிரும். பல தடவை சொல்லுங்க, இப்ப சொல்ல கேட்டுங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணால் கடைசி வரைக்கும் நிற்கணும். திடீர்னு உன்னை பற்றி எனக்கு தெரியாது, என்னை பற்றி உனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு வரக்கூடாது. நான் என்ன செய்வேன் செய்வான், பிரச்சனை ஆச்சுன்னா மெல்ல ஒதுங்கிடுவேன். என்ன செய்வான் சத்துரு என்கிட்ட வந்து சொல்லுவான், ஏய் ஞான கொஞ்சம் ரொம்ப பெருமைக்காரன் தானே, உன்னை எப்போ பார்த்தாலும் குற்றம் கண்டுபிடிப்பான்ல. நான் சொன்னேன், பிசாசே இதெல்லாம் கதைன்னு சொல்லாத. அவர் வேலையை விட்டுட்டு ஊழியம் செய்ய வந்திருக்கா, அதை பற்றி என்கிட்ட சொல்கிற சொல்லாத. நான் உன்னை சொல்றதை நம்ப மாட்டேன் சொன்னா பேய் போயிட்டான். பேய் சொல்றதை நீ நம்புகிறாயா, மாட்டிக்கவே பார்த்துக்க. பல சமயங்களில் பேய்கள் பேய்களா வராது, பேய்கள் ஃப்ரெண்ட்ஸா வருவோம், டப்புன்னு பிடிச்சிரும். நம்ப மாட்டேன். இங்க வச்ச உடனே அங்க போயிட்டான் பிசாசு. ஏய் ஞான களஞ்சியம் பால் சாலமன் பைத்தியக்காரன் தான். ஆமா ஆமா, டீசன்சி தெரியலையா? ஆமா ஆமா, பேசுற இங்கிலீஷ்ல இலக்கியம் இலக்கணமே இல்லையே, no grammar. Yes yes yes.
சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். அந்த பிரிவினை வந்துச்சு. அவர் ஜெபம் பண்ணும்போது yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. நான் ஜெபம் பண்ணும்போது அவர் ஆமா ஆண்டவர் எஸ் லார்ட். அவர் ஜெபம் பண்ணும்போது நான் எஸ் லார்ட். நான் ஜெபம் பண்ணும்போது பேச்சு மூச்சை காணோம். என்னப்பா அது பேச்சு மூச்சை காணோம்? மெல்ல கண் திறந்து பார்த்தா எச்சில் ஓடுது. அட பாவமே, என்ன இப்படி ஆயிடுச்சு நிலைமை? அதோட பிரிஞ்சிச்சு. நீ பேய்க்கு இடம் கொடுத்தால் சத்துருவன் சிதறடிப்பான், தேவனுக்கு இடம் கொடுத்தால் கர்த்தர் உன் வாழ்க்கை கட்டி எழுப்புவார். ஆகவே யோனத்தானுக்காக தாவீது சொன்ன வார்த்தை, ரொம்ப நீ இன்பமா இருந்தாய். ஒரு சிநேகிதனுடைய வாழ்க்கை உன் வாழ்க்கை எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும். இதை பத்தி பெரிய பிரசங்கம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா சரியாகும், அவ்வளவுதான். எங்க போனாலும் சிரிக்கிற மக்களை நான் தேடுவேன், உண்மையா தேவனை நேசிக்கிற மக்களை தேடுவேன். அது என் ஆத்துமாவுக்கு ஆசீர்வாதம். அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அது உங்களை நிச்சயமா பலப்படுத்தும், பல விதங்களை உதவி செய்யும். தீர்க்கதரிசி ஏற்றுக்கொண்டால் தீர்க்கதரிசி ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கும். சீசன நாமத்திலும் தான் சீசனை ஏற்றுக்கொண்டால் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நான் மெடிக்கலா சில காரியங்களை அறிந்திருக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ள மக்களுக்கு நன்மை கிடைக்குது. ஆனா என்ன டாக்டர் ஆகிடாதீங்க, நான் ஊழியக்காரன் தான். பல சமயங்களில் பல விதங்களில் அதிசயமான கிருபைகளை தேவன் செய்திருக்கிறார், செய்கிறார், செய்ய வல்லவராக இருக்கிறார். 300 வருஷமா அந்த ஹோமியோ மருந்து மாறவே மாறல, அதே மருந்து தான். நக்சோமிக்கான அதே மருந்து தான் இன்ன வரைக்கும் மாறவே மாறாது. மீதெல்லாம் மாறுதுன்னா டக்கு டக்குன்னு மாறுது, விஷயம் மாறுது. எனவே நல்ல நண்பர்களாக இருங்கள், ஐக்கியத்தில் பலமா இருங்கள். தேவ கிருபையை தாங்கி நடத்துகிற சோத்திரம். ரெண்டாவது காரியம், சிநேகிதன் யாரு? இயேசு நம்ம சிநேகிதன். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். எஸ், 33:11 யாத்திராகமம். ஒருவன் தன் சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். போதும். எப்படி பேசினாரா? சிநேகிதனோட பேசுவது போல கர்த்தர் மோசேயோட பேசினாராம். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. உன்னோட தேவன் பேசுகிறாரா? அவருடைய அன்பை நீ அனுபவிக்கிறீர்களா? பல சமயங்களில் பல முகமதியர்கள் இப்பொழுது கர்த்தருக்குள் வந்து கொண்டிருக்கிறார்கள், பல விதங்களில் வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுக்கு நாங்கள் அடிமைகளா இருந்தோம், இயேசுவோ சிநேகிதன் சொல்லுகிறார்.
நண்பர்கள் என்று சொல்லுகிறார், ஐக்கியப்படுகிறார், பரலோக பிதா என்று எங்களை ஐக்கியப்படுத்துகிறார். இந்த அன்பு நாங்கள் அனுபவிக்கவே இல்லையே என்று சொல்லி நிறைய பேர் மாறுகிறார்கள். மாறித்தான் வேற வழி கிடையாது. ஏனென்றால் இஸ்லாம் என்பது மதம், கிறிஸ்துவம் என்பது மார்க்கம். இந்த மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் வேண்டும். பல மக்கள் இயேசு நம்பாதவர்கள் முகமதில் இருக்க முடியாதுன்னு பேசுவார்கள். ஆனால் பயங்கரமாக தேவராஜ்யத்துக்கு விரோதமாக இருப்பார், எதிர்த்து நிற்பார்கள். மோசேயோட தேவன் சிநேகிதன் பேசுவதை போல பேசினாராம். உன்னோட தேவனோடு பேசுகிறாரா? உன் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஃப்ரெண்டுப்பா, தேவனோட ஃப்ரெண்டு, நம்ம உண்டாக்கின தேவன் அவர், நம்ம வழிநடத்துகிற தேவன் அவர், நம்ம பலப்படுத்த தேவன் அவர், நம்ம வாழ வைக்க தேவன் அவர், நம்மை சத்துருக்களிலிருந்து விடுவிக்க தேவன் அவர். உன்னை உண்டாக்குற தேவன் உன்னை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார், மிக உண்மையாக இருக்கிறார். அவர் உன்னை எல்லா விதத்திலும் காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். அவர் சிலையல்ல, பொம்மையல்ல, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் அவர். அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். அகஸ்டின் என்ற ஒரு பொறுக்கி, இத்தாலியில ஒரு கிராமத்துல பயங்கரமான பொறுக்கி, அப்படின்னா ரவுடி, ஒரே ஆட்டம். அம்மா மோனிகா பக்தியுள்ள ஸ்திரீ, மகன் பயங்கர ரவுடி. எவ்வளோ ஜெபம் பண்ணிக்க முடியவே முடியல, எவ்வளோ ஜெபம் பண்ணி முடியவே முடியல. கடைசி அம்மா நான் ரோமுக்கு போகமா போறாமா? ஏ இங்கேயே நீ இவ்வளோ ஆட்டம் ஆடுறியே, ரோமுக்கு போனா இன்னும் ஆட்டம் ஆடுவியோ, அவங்க பயங்கர பாவம் பெருகி போயிருக்க. Don't worry mummy, இதெல்லாம் எதுக்கு கவலைப்பட, ஜெபம் பண்ணு, பார்த்துக்கலாம். அம்மாவுக்கு தெரியாமலே கப்பல் ஏறி போயாச்சு. போனோடனே இந்த அம்மா, இனிமேல் ஜெபம் பண்ண மாட்டேன், இந்த மகனுக்கு நான் ஜெபம் பண்ண மாட்டேன். ஃபாதர் சொன்னாரா, அம்மா ஒரு அம்மாவுடைய ஜெபத்தை தேவன் தள்ள மாட்டேன், ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என் மகனை பரிசுத்தமாக்கும்பா. தாயின் ஜெபம் வலிமையானது, வல்லமையானது. நேரா போய் ரோமில் இறங்கின உடனே ஒரு பிரசங்கம் பண்றார். யார்? அம்ப்ரோஸ். இந்த அருமையான பிரசங்கம். அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் நீ செஞ்சால் நரகம் போவாய், அதில் உனக்கு மேன்மை கிடையாது, உனக்கு விடுதலை கிடையாது, நீ மனம் திரும்பினால் நீ நித்தியம் அடைவாய் என்ற ஒரே ஒரு சத்தியம், அருமையான சத்தியம். பைபிள் திறந்து சொல்ல எனக்கு டைம் இல்லை. பேசுற உடனே புத்தி தெரிஞ்சிட்டு, புத்தி தெரிஞ்சிட்டு, புத்தி தெரிஞ்ச உடனே வாழ்க்கை மாறிட்டு. ஜபத்தை கேட்க தேவன் வாழ்க்கை மாறிட்டு. மாறின பிறகு ஊருக்கு வந்தா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. எந்த ஃப்ரெண்ட்ஸ்? பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஏய் அகஸ்டின், அகஸ்டின், அகஸ்டின்.
யாரையும் கண்டுக்கல. ஒரு பெண்ணு கிறிஸ்டின் திரும்பி பார்த்தோன்னா என்ன பார்க்கிற? நான் தான் அவ அவ அவ, நான் அவ கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டான். வாழ்க்கை மாறினா ஃபுல்லா மாறிட்டப்பா. அந்த வாழ்க்கையில மூலமாய் பெரிய ஒரு எழுப்புதல் ஏற்பட்டது, பெரிய ஒரு எழுப்புதல் ஏற்பட்டது அகஸ்டின் மூலமாய். சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் மனசில் இருக்கிறது. Lord, we are restless until we find rest in you. ஆண்டவரே, உம்மிலே நாங்கள் இளைப்பாறுதல் காணும் வரைக்கும் நாங்கள் இளைப்படையாமல் தான் இருக்கிறோம். பக்திமான்களை மறுக்க முடியாது. எந்த சபையோ எந்த மார்க்கமும் முக்கியம் கிடையாது. சத்தியம் தான் மிக முக்கியமான காரியம். எனவே தேவ ஜனமே, நண்பர்களாக இருங்கள், தேவன் நேசியுங்கள். தேவன் எப்படி சிநேகிதனோடு பேசுகிற மாதிரி பேசுவாராம். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிப்போம். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. எப்படி? என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. மோசே கர்த்தருக்கு சிநேகிதன், ஆபிரகாம் கர்த்தருக்கு சிநேகிதன். நீங்க யாரு? நீங்க யாரு? அவர் நமக்கு சிநேகிதன். எப்படி? என் சிநேகிதனாக ஆபிரகாமின் சந்ததியே. எத்தனை பெரிய பாக்கியம் அது, எவ்வளவு பெரிய சிலாக்கியம் அது. நீங்கள் இன்றைக்கு தேவன் சேவித்தால், நேசித்தால், உன் சந்ததிக்கு தேவன் கிருபை செய்வார். நீங்க பேய் பண்ணி போனீங்கன்னா உன் சந்ததி பேயா மாறிடும். அப்ப என்ன செய்வீங்க? இன்னைக்கு படுகிற பிரயாசம், நீதியின் பிரயாசம், நீதிமான பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழி 10:16 எழுதப்பட்டிருக்கிறது. நீ படுகிற பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும். நீ வித்தியாசமாய் வாழ்ந்து விட்டால் உன் வாழ்க்கையில உன் சந்ததி பேயா மாறிடும். என்ன செய்வீங்க? தேவஜனமே, ஆபிரகாம் சிநேகிதன், சொன்னதெல்லாம் செஞ்சான். ஆபிரகாமே மகனை கொடு, கொடுத்துட்டான். ஆபிரகாமே நம்பு, நம்பிட்டான். ஆபிரகாம் தேவன சிநேகிதன். என்னைக்கு தேவன் ரொம்ப உண்மையான ஆனந்தமான வார்த்தை இதெல்லாம். இதெல்லாம் ஆனந்தமான வார்த்தை. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோம்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. நாம ஆலயத்துக்கு வரும்போது தேவன் ஃப்ரெண்டு, அவரோடு பேச போறோம், அவர் பழகுறோம், அவரை துதிக்கிறோம், அவரை மகிமைப்படுத்துகிறோம், அவருடைய சத்தத்தை கேட்கிறோமே, எவ்வளவு பெரிய பாக்கியம்.
அது மாத்திரமல்ல, யோபுனுடைய புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனுபுத்திரன் தன் சிநேகிதனுக்காக வழக்காடுவது போல தேவனோடு மனுஷனுக்காக வழக்காடுகிற ஒருவர் உண்டானால் நலமாயிருக்கும் என்று. உனக்காக யார் வழக்காடுவா? சிநேகிதனுக்காக ஒருத்தர் வழக்காடுவது போல வழக்காடணுமா? யார் உண்டான நல்லா இருக்குமே. அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நமக்காய் பரிந்து பேசுகிறவர், நமக்காய் ஜீவனை தந்தவர், ஜீவனாக கர்த்தர். உங்களுக்காக சொந்த பந்தங்களை ஏமாத்தல. இப்பெல்லாம் வக்கீல்லாம் ஏமாத்த ஆரம்பிச்சிட்டாங்க பல மக்கள். ஐயா, இந்த வக்கீல் நம்பி பணம் கொடுத்தோம், கேஸு கொடுத்தோம், எதிராளிட்ட பணம் வாங்கி எங்களை மோசம் பண்ணிட்டாங்க ஐயா அவங்க. எப்படிப்பட்ட உலகத்துல உனக்காய் பரிந்து பேசுகிற ஒருத்தர் இருக்கார், ஞாபகம் வச்சுங்க. அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவரோடு பேசுங்கள், அவரோடு பழகுங்கள், அவரோடு ஐக்கியப்படுங்கள். அவர் உங்களை ஏமாற்ற மாட்டார், கைவிட மாட்டார். ஏன் தெரியுமா? அவர் உனக்காக பிதாவிடத்தை பரிந்து பேசுகிற தேவனா இருக்கிறார். நீ தவறு செய்தாலும் மனம் திரும்பும் போது உனக்காய் பரிந்து பேசுகிற விடுவிக்க வல்ல தேவன் அவர், நல்ல தேவன் அவர். எத்தனை பெரிய பாக்கியம் அந்த பாக்கியம். அதை விட்டுட்டு நீ அவரை விட்டு தூரமா இருந்து அவர் இருதயம் வேதனைப்படும்படி காரியம் செய்து விட்டால் நட்பு நிற்காது, நட்பு போயிடும். நட்பு போயிட்டா எப்படி பரலோகத்தின் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? தேவஜனமே, கடைசியா ஒரு வசனம் சொல்லி முடிக்கிறேன். யோவான் 15 அதிகாரம் 15-13. ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. உங்க நண்பர்கள் எவ்வளவு, யார் உங்களுக்கு உயிர் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இயேசு நண்பர் நமக்கா, எனக்கா உயிர் கொடுத்தார், எனக்கா உயிர் கொடுத்தார். நானே எவ்வளவு பெரிய பாக்கியம், எனக்கா உயிர் கொடுத்தார். சில உதாரணங்கள் அடிக்கடி சொல்வேன், சொல்லுவது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஜெர்மனி தேசத்துல ஒரு சின்ன பையனை ஒரு அம்மா வளர்த்தாங்க, பக்தியா வளர்த்தாங்க, பக்தியா வளர்த்தாங்க. அந்த பையன் சில கீழ்ப்படியாத ஜனங்களோடு சேர்ந்து திருடனாய் மாறிவிட்டான், குடிகாரனாய் மாறிவிட்டான். இந்த அம்மாவுக்கு தாங்க முடியாத வேதனை. நீங்க வெளிநாட்டு பக்திமான்கள் நீங்க சரித்திரத்தை வாசிக்கும் போது என்ன அருமையான பக்தி அவங்க பக்தி எல்லாம். ஜான் வெஸ்லி குடும்பத்துல 17 பிள்ளைகள், எல்லாரையும் பக்தியை வந்தாங்க. அந்த அம்மா சூசனா வெஸ்லி 17 பிள்ளைகள், அப்பா எல்லாரும் பக்தி தான், ஒண்ணு கூட திருட்டுதான் பண்றது கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில பிள்ளைகள் தாறுமாறாய் போனாலும் மனசு ரொம்ப வேதனைப்பட வேண்டும்.
வேதனைப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸோட கூட்டிட்டு ஆட்டம் ஆடுறது. சின்ன சின்ன கேஸ், பெட்டி கேஸ்ன்னு சொல்லுவாங்க. உடனே ஃப்ரெண்டு ஒன்றும் கவலைப்பட, எங்கள் அப்பா ஒன்று விடுதலை ஆக்கி விடுவார். அப்படியா ஃப்ரெண்டு, ரொம்ப thanks, துணிஞ்சு திட்ட ஆரம்பிச்சிட்டான். உடனே கேஸ் ஆச்சு. ஃப்ரெண்டு வந்து அப்பா வந்து, எப்பா என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் பணம் கட்டுங்கப்பா. எவ்வளோப்பா? 500 ரூபா. நான் கட்டுறேன் சார். உடனே ஒரு துணிகரம் வந்து, என்ன ஆனாலும் என் ஃப்ரெண்டு அப்பா நம்ம உதவி செய்வார் அப்படின்னு பெரிய கேஸில் மாட்டிட்டான். மாட்டோன்னே பெரிய தொகை ஃபைன் கட்ட வேண்டியிருந்தது. உடனே ஃப்ரெண்டு அப்பா தான் காப்பாற்றுவார். ஜெயிலில் அடைச்சி வச்சுருக்காங்க. வந்து ஜெயிலை திறந்துட்டு அந்த ஃப்ரெண்டை மட்டும் கூப்பிட்டுட்டு, நீ மட்டும் வெளில, நீ உள்ளாரு, என்ன ஒரு பேர் வைக்கலாமே. என்ன பேர் வைக்கலாம்? ஜீரோன்னு பேர் வைக்கலாமா? ஏய் ஜீரோ நீ இருப்பா. ஏய் எனக்கு பணம் கட்ட, உனக்கு எவன் பணம் கட்டுவான்? உனக்கு 50,000 கட்ட முடியுமா உனக்கு? உன் அப்பா இங்கே இரு, போயிட்டான். ஐயோ என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே, ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே. அம்மா வந்து பார்த்து ரொம்ப சங்கடப்பட்டு, ஆண்டவரே என் மகனை காப்பாற்றும் வல்லவராக இருக்கிறேன், எப்படியாவது கஷ்டப்பட்டாயிலும் என் மகனை நான் விடுவிப்பேன்னு சொல்லி கூலி வேலை செஞ்சு பணத்தை சேர்த்தாங்க. சேர்த்துட்டே இருந்தாங்க. அந்த ஜெயிலுக்கு முன்னாடி பெரிய பில்டிங் கட்டினாங்க. அதில் வந்து கூலியாலாம் செங்கலை சுமக்கிற, இங்கே மாதிரி தான் அங்கேயும் சுமந்து சுமந்து ஒரு பில்டிங், ரெண்டாவது பில்டிங், மூணாவது பில்டிங். உடனே அந்த கான்ட்ராக்டர் வந்து, இந்த அம்மா ஏன் ரொம்ப நெளிஞ்சு போயிருக்காங்க, கவலை. என்ன கவலை? பையன் தப்பு பண்ணி ஜெயிலில் போயிருக்கான், அவனை விடுவிக்குதா, ஏன் சாப்பிட்றதில்ல, சரியாக சாப்பிட்றது கிடையாது ஐயா, சம்பாதிக்க பணத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க பையனை விடுவிக்கிறதுக்காக அப்படின்னு சொன்ன உடனே அந்த கான்ட்ராக்டர் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தார். 2 மாடி முடிச்சது, 3ஆம் மாடி ஏறும்போது ஏணி சறுக்கி தப்பால கீழே விழுந்தான். ரொம்ப மகனே சத்தம். கீழே விழுந்தவுடனே செங்கல்லாம் மேலே விழுந்து விழுந்து தலை முதல் கால் வரைக்கும் சதஞ்சிச்சு. பார்க்கலாம். பார்த்தோன்னே அம்மா ஐயோ ஐயோ கதறான், என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாத அம்மா. அந்த அன்பின் பாசத்தில் அந்த அம்மா அப்படி கீழே வந்து மறிக்கும் போது, அம்மா மகனே மகனே மகனே. உடனே கான்ட்ராக்டர் வந்தார். என்னம்மா என்னாச்சு? கால் வலிக்கிட்டு. ஏன் இந்த அம்மா அப்படி இருந்தாங்க? ஐயா மகனை விடுவிப்பதற்குதான் இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உடனே அந்த கான்ட்ராக்டர் வந்து நான் அந்த பணத்தை தரேன்னு சொல்லிட்டு பணத்தை கட்டி விடுதலை செய்கிறார். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஏய் என் ஃப்ரெண்டு ஜீரோ வராதப்பா, விடுதலை ஆகலாம், ரெடியாக இருக்காங்க. வந்தான் ஃப்ரெண்டு, வா போகலாம். ஏன்னா ஃப்ரெண்டு கிடையாதுப்பா, என் ஃப்ரெண்டு எங்கள் அம்மா தான், எனக்கு அவ உயிர் கொடுத்த அம்மா தான்.
என்னை விடுவிக்க முடியாது, இந்த கிரையை கட்ட முடியாது, அம்மா உயிரை கொடுத்தாங்கப்பா, அதை விட்டு உன் பின்னாடி வருவானா, இனி நீ என் ஃப்ரெண்டு கிடையாதுன்னு கழிச்சு விட்டான். பக்தியை வாழ கற்றுக்கொண்டான். என் தேவனை சேவித்து தேவனை மையப்படுத்தினான். சகோதரனே சகோதரியே, சிலுவை நோக்கி பாருங்கள். உனக்காய் ஜீவனை தந்த தேவன் அவர்.